Friends, welcome to my YouTube channel. Friends, நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரண்டை துவையல் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நல்லெண்ணெய் போட போகிறேன். கொஞ்சம் சட்டி காஞ்ச உடனே மரச்செக்கெண்ணெய், நல்லெண்ணெய் அது யூஸ் பண்ணுறேன் நான். ஏன்னா இந்த இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஹீட் இல்லைங்களா, ஸோ அதனால் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. இது அப்படியே வந்து காயட்டும். இங்கே பாருங்கள், பிரண்டை எடுத்து வச்சுருக்கேன் நான். வந்து கொஞ்சம் பிஞ்சான பிரண்டையாக நம்ம எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப மெடிசன் வேல்யூடு ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கை கால் வலி, உடம்பு வலி அந்த மாரி இருக்கிறதுக்கு வந்து இந்த பிரண்டையை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இதை ஆயும் போது கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்து ஆயுங்க. கையில் நான் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு அதுமாரி ஆயலாம். கையில் ஒரு அரிப்பு வந்துடும். ஸோ அதனால் சொல்கிறேன் நான். ஸோ பிரண்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பிரண்டையை இந்த நல்லெண்ணெயில் போட்டு கொஞ்சம் அப்படியே வதக்க போகிறேன். நல்லா இந்த பிரண்டையை வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கணும். இந்த பிரண்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்ச்சல் வருது அல்லது வந்து நமக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலியாக இருக்குது அப்படின்னா இருக்கிற நிறைய விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு வலியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த பிரண்டை வந்து ரொம்ப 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 நல்லது நமக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இது பெருசாக காசு கொடுத்தெல்லாம் வாங்க வேணாம். ஒரு சின்ன களையை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சாலே இது வந்துடும். அதுமாரி தான் நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன். ஸோ அதுலேருந்து எடுத்து தான் உங்களுக்கு இதை செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இதுமாரி வந்து இந்த பிரண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு சூடு, இதில் சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு வதக்கிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு அது அப்படியே வதங்கிருச்சு பாருங்க. ஸோ நல்லா இது கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இது வந்துட்டு நல்லா வதக்கணும். பிரண்டையை வதக்கிடணும். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. திருப்பி கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க.
நான் கொஞ்சம் வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி அதில் போட்டு வதக்க போகிறேன். இஞ்சி நல்லா இதுமாரி எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கேன். பூண்டையும் இதில் நான் போடுறேன். இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கணும். அது கூட கொஞ்சோண்டு புளி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி வச்சுருக்கேன். அதையும் இதிலே போட்டு வதக்கிடுங்க எண்ணெயிலே. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மிளகா குண்டு மிளகா எடுத்திருக்கேன். அந்த காம்பை எடுத்துட்டு அதில் போடுறேன் நான். ஸோ அந்த மிளகா, பூண்டு, புளி எல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு வதக்கிக்கோங்க. ஸோ இது வதங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு புதினா, இந்த இவ்வளோதான் புதினா எடுத்திருக்கேன், இவ்வளோ கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதையும் இது கூட போடுறேன். இதையும் நல்லா வதக்கிட்டு அதை அரைக்கணும். அரைச்சி தாளிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி, புளி எல்லாம் போட்டு ஓரளவுக்கு வந்து இது சுருளை வதக்கியாச்சு. இந்த பிரண்டையில் நான் வந்து குழம்பு கூட நான் வச்சேன் ஒரு 2 வீக்ஸ் பிஃபோரு. என் அண்ணாவுக்கு கொண்டு போயிட்டு கொடுத்தேன். அவர் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னாரு. அதையும் ஒரு நாள் நான் வீடியோ எடுக்கிறேன், உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் நான்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த பிரண்டை குழம்பு வந்து சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது அரைக்க போகிறோம். ஸோ இப்போ இதில் வந்துட்டு துவையல் வந்துட்டு நான் அரைச்சிட்டேன். இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். நம்ம வதக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. திருப்பியும் நல்லெண்ணெய் தான் போடணும். நல்லெண்ணெய் போட்டுட்டு நான் இது காஞ்ச உடனே இதில் கடுகு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே இந்த அரைச்சி வச்சுக்க விழுது அதில் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கணும். வதக்கிட்டு முடிஞ்சிடும், அவ்வளோதான். துவையல் நல்லா இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை தான் வந்து நிறைய நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஒரு பங்கு வந்து நீங்கள் பிரண்டை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கால் பங்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே இந்த அரைச்சி வச்சிருக்க துவையலை அதில் போட. கடுகு நல்லா வெடிக்குது. ஸோ இந்த பிரண்டையை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பனி காலத்துலலாம் நம்ம வந்து சளி பிடிச்சிரும், ஜுரம் வரும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதிரி துவையல் வந்து இந்த பிரண்டை துவையெல்லாம் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பனிக்காலத்தில் நமக்கு வந்து சாப்பாடெல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி துவையலை அரைச்சி சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. நான் பிரண்டையில் குழம்பு வைப்பேன், ரசம் வைப்பேன், இந்த மாதிரி நிறைய பண்ணுவேன். நான் ஒன்று ஒன்றா போட்டுறேன், உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் நான். இது அப்படியே நல்லா சுருள வதங்கணும். இதை சுட சுட சாதத்தில் அப்படியே போட்டு நீங்கள் பிசைஞ்சு ரெண்டு வாய் அப்படியே சாப்பிட்ருங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கொடுங்க. ரொம்ப நல்லா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பாருங்க, துவையல் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்படி நம்ம வானல்ல இப்படி எடுத்து விட்டோம்னா இந்த சரண்டு அப்படியே வரணும். வானல் ஒட்டாமல் சுரண்டு வந்துச்சுன்னா அது ரெடி ஆயிடுச்சின்னு அர்த்தம். அவ்வளோதான். சூடான சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். திருப்பி சொல்கிறேன், இதில் வந்துட்டு ஒரு பங்கு வந்துட்டு பிரண்டை வந்து கொஞ்சம் பிஞ்சு பிரண்டையாக எடுத்துக்கிட்டேன். அதை வந்துட்டு என் நல்லெண்ணெய் போட்டு கொஞ்சம் அதை வதக்கிட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கால் பங்கு புதினா, கால் பங்கு வந்து கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன். எனக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கிட்டேன்.
அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு, அதுக்கப்புறம் உப்பு, கடுகு தாளிக்கிறதுக்கு, அவ்வளோதான். ரெடி ஆகிடுச்சு பிரண்டை துவையல். இது உடம்பு வலி நிறைய இதுக்கு மெடிசன் வேல்யூ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நம்ம வந்து இந்த வீடியோஸ்க்காக நிறையா சொல்ல முடியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்தமாரி துவையல், பிரண்டை துவையல் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பாருங்க, பிரண்டை துவையல் பண்ணி நான் சூடாக சாதம் வச்சு சாப்பிட்றேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து எல்லாரும் வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இது சாப்பிட்ட உடனே உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்துக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் பாருங்கள். கை கால் வலி, முட்டி வலி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ன நோட்டிஃபிகேஷனில் போய்ட்டு ஒரு டச் பண்ணுங்க. Thank you.